Welcome to Saathiyam Creations. நம்மளுடைய வெப்சைட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, என்னோட நம்பர் அதில் இருக்குது, அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களை எங்கே தொடணும், எப்படி தொடணும் அப்படின்றத பற்றி தான். ஏன் அப்படின்னா நிறைய ஆண்கள் வந்து யோசிக்கிறதுக்கு காரணமே என்னடா இது எவ்வளோ ட்ரை பண்ணாலும் இவ்வளோ திருப்திப்படுத்தவே முடியலையே அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஸோ திருப்திப்படுத்துறது அப்படின்றத தாண்டி அதுக்கு முக்கியமான ஒரு வழிமுறை என்னன்னு பார்த்தோன்னா, அதுக்கு அவங்கள தயார்படுத்துறது ஃபஸ்ட்டு. ஓகேவா? தயார்படுத்தினா தான் அடுத்து வந்து அவங்கள திருப்திப்படுத்த முடியும். ஸோ தயார்படுத்துறது எந்த மாதிரி தயார்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் விஷயம் இது முக்கிய ஃபுல்லாக நீங்கள் கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்குமே தவிர, பாதி கேட்டு ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்காது. காது மடல் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஒரு பார்ட்டு பெண்ணோட உடம்புல. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு பொண்ணு வந்து கெட்ட வார்த்தை பேசுச்சுன்னு வச்சுக்கோங்க சண்டையில், நம்ம கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். ஆனால் ரொமான்டிக் டைமில் கெட்ட வார்த்தை பேசுனா வேறு லெவலில் இருக்கும்ல. ஏன் அப்படின்னா காது வந்து ரொம்ப சென்சிட்டிவான இது, மூளைக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுனால உடனே உணர்ச்சி பரிமாற்றம், உணர்வு பரிமாற்றம் ஏற்பட்டு ஒரு மாதிரி கிளுகிளுப்பு உண்டு பண்ணும். அதுலேயும் முக்கியமாக பார்த்தோன்னாக்கா பின்னாடி இருக்க காதோடைய பின் மடல்களை வந்து நக்கிறது, அதில் முத்தம் கொடுக்கறது, பெட்டில் படுத்துக்கிட்டு பின்னாடி வந்து குசு குசுன்ட்டு கெட்ட வார்த்தை பேசுகிறது, இந்த மாதிரிலாம் பேசுனீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கிளுகிளுப்பாயிரும். காதில் முத்தம் கொடுக்கறது, காதை நக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹைலி சென்சிட்டிவ். ஓகேவா? அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய பேர் பண்ணாத ஒரு பெரிய விஷயம், விரல் நுனியை வந்து யாரும் கன்சிடரே பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து நம்ம இப்போ நினச்சோமா பெசஞ்சோமா உள்ளே விட்டு நாலு கொடை குடஞ்சோமா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு மேட்ரு அப்படின்ட்டு. ஓகேவா? ரொம்ப முக்கியமே விரல் நுனி, விரல் பக்கம், விரலில் முத்தம் கொடுங்க, விரலை வரு வருடுங்க, உங்கள் உதட்டில் வச்சு அப்படியே வருடி விடுங்க. உங்களுடைய விரலால் அவங்களுடைய விரல் நுனி விரலை, உள்ளங்கையை, இதெல்லாம் விர வருடினீங்க அப்படின்னா அப்படியே கூசும். பெண்கள்கிட்டேருந்து அந்த முனகல் சத்தத்தை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. என்ன தான் ஆண் வந்து கட்டிலில் கடத்துறதுல பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலுமே அதுக்கப்புறம் அவனை ஏற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பெண்ணு தான். அப்புறம் இவங்க கொடுக்குற அந்த சிக்னலு, அந்த முனகலில் தான் ஆணுடைய அடுத்தடுத்த வேலையே தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணக்குள்ளே அவங்க அவங்கள்ட்டேருந்து வரக்குள்ள அந்த கூச்ச சுபாவமான ஒரு ஒரு சாஃப்டான குரல் உங்களுக்கு பயங்கரமான மூடை ஏற்றும், அடுத்தடுத்து உங்களை வந்து செயல்பட வைக்கும். மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நிப்பிள்ஸ். எல்லாத்துக்குமே தெரியும் மார்பகமும் நிப்பிள்ஸும் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பகுதி. ஆனால் அந்த கையாளுற நேரம் தான் நமக்கு அந்த டைமில் வந்து கிடைக்காது. நமக்கு எடுத்தோடனே பிடிச்சி பேசஞ்சு பிச்சு எடுத்துணுண்டா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணை பிக்கிற மாதிரி போட்டு நசுக்கி எடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் மார்பகத்தை வந்து வருடணும் சுற்றி. ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் மார்பகத்தை வருட வருட நிப்பில் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா காம்பு பகுதியை காம்பு அப்படின்னு உருட்டிக்கிட்டு நல்லா அப்படியே கட்டியாக நிற்கும். ஸோ அப்போ வந்து காம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இதில் என்ன ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு வச்சிங்களேன், மார்பக காம்பை மட்டும் நீங்கள் எப்படி வேணால் ஹேண்டில் பண்ணலாம். நீங்கள் நக்கலாம், நீங்கள் சப்பலாம், இல்லை முத்தம் கொடுக்கலாம், எப்படி வேணால் பண்ணலாம். ஏன் அப்படின்னா அந்தளவுக்கு ஒரு சென்சிட்டிவான ஒரு பார்ட்டு. எவ்வளோ வந்து பெண் உறுப்பும் கிளைட்டோரிஸும் சாஃப்டான ஒரு ஏரியாவோ சென்சிட்டிவான பார்ட்டோ அதுக்கு ஈக்குவலான ஒரு சென்சிட்டிவான பார்ட்டு தான் இந்த மார்பகம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உச்சகட்டத்தை கொடுக்க முடியலனாலும் உச்சகட்ட ரேஞ்சுக்கு கொண்டு போயிடலாம் பெண்களை. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு பார்ட்டு தான் இந்த நிப்பிள்ஸ் அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா? அதனால் வந்து நிப்பிளை வந்து எப்பயுமே வந்து அசால்ட்டாக நினைக்காதீங்க. கொஞ்சம் கேர் எடுத்து அதை ஹேண்டில் பண்ணிங்கன்னா சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா தொடை இடுக்கு, இன்னர் டைட்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, தொடை பகுதியில் உள்புற தொடை, மேலே இருக்க தொடை பகுதி கிடையாது. மேலே இருக்க தொ தொடை பகுதி அந்த அளவுக்கு உணர்ச்சியாக இருக்குது. நீங்களே இப்போ கைலி கட்டியிருந்தீங்கன்னு கட்டியிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே உங்களுடைய ஆண் உறுப்பு பக்கத்தில் இருக்கக்கூடிய உள்ள தொடைப்பகுதி இடுக்கெல்லாம் லைட்டாக அப்படியே தேய்ச்சி பாருங்கள். நம்ம கை நம்ம மேலே படக்குள்ளேயே ஒரு மாதிரி கிளுகிளுப்பு இருக்கும். அப்போ நம்ம கை வந்து பெண் மேலே படக்குள்ளே எப்படி இருக்கும், இல்லை பெண்ணுடைய கை நம்ம மேலே படக்குள்ளே எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். சரியா? அது எல்லாமே வந்து ரொம்ப சாஃப்டான ஏரியான்றனால நீங்கள் தொட்டு வருடினீங்கன்னு வச்சிங்க, அப்படியே கிளு கிளு கிளுகிளுன்னு உள்ளே ஏறும் அப்படியே. சரியா? வந்து அதுவும் இல்லாமல் நீங்கள் காலை விரித்து உட்கார வச்சுட்டு, இல்லை சாரி நிற்க வச்சுட்டு, நீங்கள் கீழேருந்து அப்படியே முத்தம் கொடுத்துக்கிட்டே அப்படியே கீழே கால்லேருந்து கரண்டை கால்லேருந்து முத்தம் கொடுத்துட்டே அப்படியே தொடை இடுக்கு வழியாக உள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு இடத்துல தலை போய் இடிக்கும். ஏன்னா அதுக்கு மேலே போச்சுன்னா வெஜைனா வந்துடும்ன்றனால இடிக்கும். அப்படியே முத்தம் கொடுத்து நக்கிட்டே போனீங்கன்னு வச்சுக்கோங்க, வேறு மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். அப்படியே உங்களை தலையே நசுக்கிற அளவுக்கு அவங்க அப்படியே இறுக்கிக்குவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி இருக்கும்போது அப்படியே பின்புறத்தை பிடிச்சி பிசைஞ்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் சூப்பரான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சிக்னல் அவங்கள்ட்டேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் சில பேர் கேட்கலாம், ஆனால் தொடை இடுக்கலையான நக்கிறதுன்னா வடையே நக்குங்கடான்ற நீங்கள் தொடை இடுக்கிறத பற்றி எதுக்குடா யோசிக்கிறீங்க? சரியா? தொடை இடுக்க பற்றிலாம் யோசிக்க யோசிங்க. தொடையில் நக்கலாம், நீங்கள் வந்து அந்த கவுட்டி பக்கம் நக்கலாம், எப்படி வேணால் நக்கலாம். ஆக மொத்தம் நமக்கு தேவை உச்சக்கட்டம். அதை எப்படி அனுபவிக்கிறது, எப்படி அனுபவிக்க வைக்கிறது, இவ்வளோ தான் விஷயம். இங்கே நக்கலாமா அங்கே நக்கலாமான்ற கேள்விக்கே வழி கிடையாது. ஓகே, ஆக்ஷனில் இறங்கிட வேண்டியதான். ஸோ அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு சென்சிட்டிவான பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளைட்டோரிஸ். கிளைட்டோரிஸ் பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அன்போடும் அழைக்கப்படக்கூடிய ஒரு உறுப்பு தான் பெண்களுடைய ஓ my God அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு உறுப்பு. ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமான சென்சிட்டிவான ஒரு பார்ட்டு தான் இது. கிட்டத்தட்ட எட்டாயிரம் நரம்புகளையும் பதினஞ்சாயிரம் துணை துணை நரம்புகளையும் கொண்டிருக்க ஒரு பார்ட். அந்த கிளைட்டோரிஸ்னு ஒரு பார்ட்டை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அது எட்டாயிரம் நரம்புகள் முடிச்சுகளோட போய் ஜாயிண்ட் ஆகும். அதுலேருந்து ஒரு பதினஞ்சாயிரம் நரம்புக்கு போய் ஜாயிண்ட் ஆகும். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பார்ட்டு தான் இந்த கிளைட்டோரிஸ் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அப்படி துடிச்சு அந்த பிள்ளைய வந்து திணறடிக்கக்கூடிய ஒரு பார்ட்டு தான் இந்த கிளைட்டோரிஸ். எப்பேற்பட்ட பெண்ணாக இருந்தாலும் சரி தான். ஒரு சில பேருக்கு சாஃப்டாக பண்ணால் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு ஹார்டாக பண்ணால் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு மீ மீடியமாக பண்ணால் போதும், சில பேர்த்துக்கு வந்து லைட்டாக ஆரம்பித்து அப்புறம் ஃபோர்ஸாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுடைய முனகல், அவங்களுடைய விருப்பத்தை தே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களை அடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஒரு பார்ட்டு தான் இந்த கிளைட்டோரிஸ். இது எப்படி ஹேண்டில் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, விரலை வச்சு ஹேண்டில் பண்ணலாம், நாக்கை வச்சு ஹேண்டில் பண்ணலாம், முத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. காலை நல்லா விரித்து படுக்க வச்சுட்டு தொடையை உங்கள் கையால் பிடிச்சிக்கிட்டு அப்படியே தொடையிலேருந்து அப்படியே உச்சி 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 உச்சின்னு முத்தம் கொடுத்துட்டு வந்து கிளைட்டோரிஸில் அழுத்தி ஒரு முத்தம் கொடுத்துட்டு மறுபடியும் இந்த தொடைக்கு முத்தம் கொடுத்துட்டு போகலாம். அதாவது வி ஷேப்பில், ஓகேவா? மறுபடியும் இங்கேருந்து முத்தம் கொடுத்துட்டு வந்து நச்சுன்னு ஒரு முத்தம் கொடுத்துட்டு அப்படி போகலாம். திருப்பி நச்சு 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 நச்சுன்னு கிளைட்டோரிஸில் ஒரு பத்து முத்தம் கொடுக்கலாம். திருப்பி ஒரு பத்து முத்தம் கொடுக்கலாம், திருப்பி ஒரு பத்து முத்தம் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி முத்தத்துலேயே உங்கள் உச்சக்கட்டத்தை வர வைக்கணும்னாலும் வர வைக்கலாம். அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான, அந்த வார்த்தையே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பாட்டு தான் இந்த கிளைட்டோரிஸ் அப்படிங்கிறது, ஓகேவா? அப்படியே நக்கலாம், சப்பலாம், என்ன வேணாலும் நீங்கள் செய்யலாம், உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் விளையாடலாம். அந்த மாதிரியான ஒரு பாட்டு. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா காலுடைய பாதம், விரல் நுனி, இந்த இடம். இதை எப்போ நீங்கள் தொடணும்னா, இந்த உச்சக்கட்டத்தை அனுபவிச்சதுக்கு அப்புறம் இந்த கால்லேருந்து அப்படியே வருடிக்கிட்டு மேலே வந்தீங்க அப்படின்னா உடம்பே வெஜைனாவாக மாறிடுங்க. உடம்பு ஃபுல்லாகவே அப்படியே பருப்பாக ப மாறினா எப்படி இருக்கும், பெண் உறுப்பாக மாறினா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். உடம்பு ஃபுல்லாக காம்பாக இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். நீங்கள் அப்படியே வருடி அப்படியே தலைக்கு கொண்டு போய் தலையிலேருந்து மறுபடியும் உடம்பு ஃபுல்லாக கொண்டு வந்தீங்கன்னா சும்மா அப்படி தான் இருக்கும். அந்த மைதா மாவை கீழே கொட்டி விட்டு பரோட்டா பிசையறதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு குழி விட்டு வாங்கி பாருங்கள். குழி விட்டுக்குள்ளே கையை பட்டு படாமல் போகும் பாருங்கள். ஏன்னா மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கனால பட்டும் படாமல் போகும். அந்த மாதிரி உள்ளே விட்டு ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டுனீங்கன்னா அவ்வளோதாங்க, வேறு மாதிரியான ஒரு உச்சக்கட்டம் இருக்கும். ஜாலியாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். சரியா? நம்ம தகவல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது அனுப்பு அனுப்பணும்னு நினச்சிங்கன்னா அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம்.